அருளுகின்ற ஔவையை வணங்கி காம குரோத மதம் ஆச்சரிய நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற உயர் நிலையை உலகோர்க்கு எடுத்துரைத்து உயர் நாமம் பெற்று அமர்ந்திருக்கின்ற மகா வீரரை பணிந்து மகத்துவமிக்க தவசி தம்பிரானை வணங்கி தவ யோகங்கள் தாண்டி தன் கரங்களிலே ஆட்சி நிலையை பெற்று ஈரேழு 14 லோகத்திற்கும் அதிபதியாக 27,000 கோடி லோகங்களுக்கும் அதிபதியாக திகழுகின்ற திருமுருகன் அமர்ந்த திருச்சபையின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி 10 அவதார சூழல்கள் தவம் இருக்கின்ற ஆற்றல் மிகுந்த அற்புத நூலாம் ஆதி கைலாய அற்புத கைலாய சிவ கைலாய சித்த கைலாய மகா கைலாய உன்னத உயர் கைலாய சிவ பொக்கிஷத்தை வணங்கி சிவசபையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேராற்றல்களை வணங்கி சிவ வனத்திலே தவம் இருக்கின்ற உயர் உன்னத ஆற்றல்களை வணங்கி அற்புதமான சர்ப்ப சித்தனை வணங்கி தவம் இயற்றும் மகா சபையிலே தவசிகள் அமர்ந்த சபையிலே ஆதி தவசி ஆதி சிவம் ஒருங்கிணைத்த ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற உயர் சபையின் அற்புதமான வளாகத்திலே அருள் காவல் திருக்காவல் புரிகின்ற வாழை அம்சமான பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற அன்னையை வணங்கி 61 21 நிலைகளுடனே தர்ம சாஸ்தாவின் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற வலதுடை ஐயனை வணங்கி ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் காணுகின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாயனையும் வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் உயர் உன்னத உத்தம மகா சிவப்பிரபஞ்ச சிவக்கூரை நோக்கி வந்து பேராற்றல் மிக்க பெரும் வடிவமாக திகழுகின்ற அக்கூரையின் வாயில் நிலையிலே அமர்ந்து திருமுருகன் 32 கரங்களுடனே மலர்ந்த முகத்துடனே அத்தகைய பிரபஞ்ச ஆட்சியை தொடங்கிவிட்ட முடிசூடி அமர்ந்திருக்கின்ற மகத்துவமிக்க மகா உன்னத உயர் கோலம் கண்டு மகிழ்ந்து அனுமதி பெற்று வீரபாகு தேவனிடம் அனுமதி பெற்று அற்புதமாக கருட பகவானை வணங்கி ஆஞ்சநேயனை வணங்கி அற்புத கண நிலைகளையெல்லாம் வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகூரை பிரபஞ்ச சிவகூரை திரு செந்திலகத்தில் உள் நுழைந்து திருமுருகனை கண்டு ஆனந்தப்பட்டு அற்புதமாக அவர் திருப்படி பணிந்து அணையா ஜோதியாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அக்னி குண்டத்தை வலம் வந்து வணங்கி சூட்சம கொடிமரத்தை பிரபஞ்சம் முழுவதும் சூட்சமம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புத சூட்சம கொடிமரத்தை வலம் வந்து வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் அல்ல அல்ல குறையாத அன்ன அட்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணியையும் வள்ளல் பெருமகனாரின் பேராற்றலையும் வணங்கி பெருஞ்சபையிலே பெருமகா சபையிலே சீர் மிகுந்த சிறப்பு மிகுந்த பேர் மிகுந்த பெருமகா சபையில் அமர்ந்திருக்கின்ற நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தில் மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகூரையில் எழில் மிகும் ஏடுதளத்திலே 10 அவதார சுழல் முறையிலே தவம் இருக்கின்ற அவதார சூழல்களை வணங்கி அகத்தியன் பெற்று கொடுத்த அற்புதமான ஆதி கைலாய அற்புத கைலாய சிவகைலாய சித்த கைலாய உயர் கைலாய உன்னத பெருங்கைலாய பிரபஞ்ச ரூபமாக அமர்ந்திருக்கின்ற சிவப்புதையலை சித்த புதையலை உயர் புதையலை உன்னத புதையலை நினைத்த நேரத்திலே நினைத்த நொடியிலே உயர் பேராற்றல்களை அழைத்து உயர் தெய்வ நிலைகளை அழைத்து சித்த பெருமக்களை அழைத்து அமர வைத்து ஆசி கேட்கின்ற ஒரே நூலான உயர் பொக்கிஷத்தை கொடுக்கப்படாத யாருக்கும் வழங்கப்படாத அபூர்வ நூல் தருக்க அகத்தியத்தின் அனுமதி பெற்று கணநாயகனை வணங்கி கருணை மிகுந்த அன்பு மிகுந்த அருளாற்றல் மிகுந்த சிவசித்த பேராற்றல் மிகுந்த பிரபஞ்ச ஆற்றலாய் பிரபஞ்ச மையமாயிருக்கின்ற நூலை ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள நல் திரவிய நிலைகளை சாற்றி மலர் நிலைகளை சாற்றி அற்புதமாக அர்ச்சனைகள் செய்து தீபதூப நிலைகள் சூட்சம நிலையிலே காண்பித்து மங்கள சங்கு ஒளியை பெருக்கி மகத்துவமிக்க உன்னத நாதங்களை முழங்கி சிவசித்த நாதங்களை முழங்கி அரு நூலிலே இருந்து அகத்தியத்தை வணங்கி மீண்டும் மீண்டும் அற்புதத்தை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே பரந்தாமனுக்கு கண்ட பரந்த நிலை கொண்ட மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் பூஜை கண்டு அபிஷேகத்தை அகத்தியத்துக்கு நிகழ்த்தி வந்து அமர்ந்திருக்கின்ற பரந்தாமனை பார்வோற்றும் வேந்தை பெருமகா ஆற்றலை பேராற்றல் கொண்டவரை வருக வருக என சங்கு நாதத்தை 7 முறை முழங்கி ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, லட்சுமி நாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராய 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 நாராய, ஓம் நமோ நாராயணாய.
வாசமது கண்ட தலமாய் சீனி வாசகனுக்குள் யாம் சிறைவாசம் கொண்ட வாசனாய் அமர்ந்த தலமதில் அது சிறைவாசம் அல்ல, இறைநிறை வாசமாய் தவநிலையின் மூலம் உலகோர்க்கு பறைசாற்றும் பிரபஞ்ச மகாசபையை தன்னகம் கொண்டு தன் அகத்திற்குள் அகத்தியனை அமர வைத்து அவன் கரமதிலிருந்து பெற்ற ஆதி கைலாய சிவ பேலையிலிருந்து யாம் மகாவிஷ்ணுவே வந்து அமர்ந்துள்ளோம்.
ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராயணாய.
யாமே வந்தமர்ந்தோம் என்னும் நிலைதனில் உயரிய ஆற்றல் கொண்ட அருள் பிரபஞ்ச மகா சபை பெற்ற சித்தனுக்கும் சித்தன் சார்ந்த இறையாளர் என்னும் நிலை நோக்கி நல்பயணம் மேற்கொள்ளும் அற்புதமான சீடர்களுக்கும் யாம் நல் ஆசி வழங்கி அருட்பிரபஞ்சமாய் வலம் வரும் இப்பிரபஞ்சத்தில் நல்லாற்றல் தேடி பல்வேறு பூர்வ ஜென்ம நிலையாய் பயணம் மேற்கொண்ட சித்தனோடு ஜென்ம தொடர்பால் இஜென்மத்தில் வந்து இல்லாலாய் அமர்ந்த குணவதிக்கு யாம் நல்லாசி வழங்கி அவன் பெற்ற சபை இவன் பெற்ற சபை இது இவன் பெற்ற சபை. அவ்வாறு இவனும் அவனும் இணைந்த சபையில் எமை அமர வைத்து அழகு பார்க்கும் நன்னாள் ஏகாதசி பெருநாள் கண்ட சபைக்கு யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம். சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அழைத்த கணம் அழைத்த கணங்களெல்லாம் வந்து நின்று அழைத்த கணம் ஆசி கூறும் ஆதி இறைநூல் பெற்ற அக்கணம் முதல் இச்சபை மெருகேறியது, ஆற்றல் மெருகேற துவங்கியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுக்குள் அமர்ந்திருக்கும் நாளிகை பொழுதெல்லாம் ஆற்றல்கள் தவம் இருக்கின்றன பிரபஞ்ச மகா சபையில் வந்தமர்ந்து. ஏன் என்னும் வினாவிற்கு விஸ்வாமித்திரன் பதிலளித்தான். அவ்வாறு பிரபஞ்ச ஆற்றல் எங்கும் குவிந்திருக்கின்றது. அத்தகைய பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் இழுத்து கொள்கின்ற இறையாளன் எவனோ அவனே பிரபஞ்சத்தில் நல் இறையாக ஜொலிக்கின்றான். அவ்வாறு இறையாக ஜொலிக்கின்ற அத்துணை இறையாளர்களின் மையத்தலமாக பிரபஞ்ச மகா மையத்தலம் விளங்குகின்றது என்று விஸ்வாமித்திரனோடு இணைந்த ஆசிகளை யாம் மகாவிஷ்ணு வழங்குகின்றோம். அவன் இன்று சபையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றான் விஸ்வாமித்திரன். அற்புதமாய் அகத்தியனை பின்னுக்கு தள்ளி விஸ்வாமித்திரன் கொண்ட ஆர்வம், வேட்கை, இச்சை, ஆன்மீக வேட்கையினால் வந்து அமர்ந்தான் விஸ்வாமித்திரன். தவநிலை அனுமதி வினவுகின்ற பொழுது அக்கணம் முதல் அவன் அகலவில்லை. ஒன்றாக சித்தனோடும் சீடனோடும் உலாவிக் கொண்டு வருகின்றான். அற்புதமாய் அவன் மட்டுமல்ல, இறை சித்த நிலைகள், இறை சிவநிலைகள், இறை தேவநிலைகள் அனைத்தும் ஒன்றாக சுழன்று வருகின்றன இச்சபை நாடி வந்த சீடர்களோடு சீடர்களாக என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம் சித்தனி. அவ்வாறு உணர்தல் என்னும் உணர்வுதனை உள்ளுக்குள்ளிருந்து இறையே அமர்ந்து உரையாடுகின்றான் என்னும் உணர்வை ஏற்று நின்று சரணாகதியோடு நல் நம்பிக்கை அடி ஆழ் நிலை மனதிலிருந்து எழுகின்ற அத்தகைய நிலைக்கு ஆசிகள் இங்கிருந்து பகிரப்படுகின்றன. சூட்சமமாய் இயல்பு நிலையில் தன் திருவாய் திறந்து சித்தனும் ஆன்மீக சித்தர்களும் இறையாளர்களும் அமர்ந்து உரைக்கின்ற இயல்பு நிலை ஆசி நிலைகள் போக இந்நாளிகை பொழுதுகள் போக சூட்சமமாய் இவ்வாசியிலிருந்து புறப்பட்ட சப்த நிலைகளில் இருந்து சூட்சமமாய் பிரபஞ்சத்தில் கலக்கின்றன. எவ்வாறு எங்கிருந்து? சித்தன் கரங்களிலிருந்து இயல்பு நிலை கொடிமரத்தின் மூலமாக பதாகை பட்டொளி வீசி பறக்கின்றது எட்டு திக்கும். அது திரும்பி திரும்பி பறக்கின்ற பொழுது அத்துணை ஆசிகளும் பிரபஞ்சம் முழுவதும் செல்கின்றன. அதனை கிரகித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சீடர்கள் வலம் வருகின்றார்கள். பிரபஞ்சத்தில் பிரபஞ்ச மகாசபையை நோக்கி நின்று அமர்ந்து தவம் ஏற்றி வணங்கி வருகின்ற அத்துணை சீடர்களும் சபையை தன் உயிர் மூச்சாய் நினைந்து கொண்டிருக்கும் அத்துணை இறையாளர்களுக்கும் சீடர்களுக்கும் அவ்வாசி சென்று கொண்டிருக்கின்றது. அனைத்து தலங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஆற்றுகின்ற இறைத்தன்மை புனிதத்தன்மையாக மாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது, புனிதத்தன்மையாக அமைந்திருக்கின்ற பொழுது அது சூட்சமமாய் சென்று அடைகின்றது. எவர் காணும் இறை காட்சியும் சிவசூட்சம நூலே, எவர் காணும் இறை தலமும் அது மகா பிரபஞ்ச சபை தலமே. அமர்ந்து தவம் ஏற்றுகின்ற பொழுது அவனுக்கு எழுகின்ற குண்டலினி ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அவனுக்குள் இருந்து எழுகின்றது. அவனுக்கு எங்கிருந்து வருகின்றது? பிரபஞ்சத்திலிருந்து வருகின்றது. பிரபஞ்சத்திற்கு எங்கிருந்து வருகின்றது? பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து வருகின்றது என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம் சித்தனி.
ஏன் இறையெல்லாம் வந்து குடிகொள்கின்றன, ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு கொண்டு ஆசிகள் வழங்குகின்றன? இத்தலமதில் இருந்து இத்தலத்திற்கு என்ன அத்துணை மகா பெரும் பேரு பெரும் நாமம் என்று ஒவ்வொருவர் மனதிலும் அத்தகைய சந்தேக எண்ணங்கள் பறைசாற்று நிலை சாதனத்தில் காண்கின்ற பொழுது எழலாம். எழுவது கலியுகத்தில் மிக மிக எளிது. சந்தேகம் எழுவது என்பது கலியுகத்தில் மிக மிக எளிது. ஏனெனில் அவன் அவனையே நம்பிக்கை கொள்ளா நிலையில் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற கலியுகம் இக்கலியுகம். ஆதலால் இறையே முன்வந்து உரையாடினால் கூட அதை கூட ஏளனம் செய்கின்ற ஏச்சுக்கள் பேச்சுக்கள் செய்கின்ற கலியுகத்தில் இறை எங்கிருந்து வந்து உரையாடுவான்? இதுபோன்று தன்னை அர்ப்பணித்து தானம் செய்து தனக்குள் பிரபஞ்சத்தை கிரகித்து தன்னை நாடி வருவோர்களுக்கு பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்துக் கொள்கின்ற ஒரு இறையாளனால் மட்டுமே இறையை அழைத்து பேச முடியும் என்கின்ற சவால்தனை வெற்றி பெற்ற அற்புதமான அதி ஆதி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானை ஸ்ரீனிவாசகன் யாம் மனதார வாழ்த்துகின்றோம். அற்புதமாய் என் நாமம் கொண்டவன் என் நாமத்தினை பறைசாற்றும் நிலையில் அவனுடைய நாமத்தினை ஒன்றாக இணைத்து குறுக்காகவும் நெடுக்காகவும் கோடிட்டு இத்துணை கோடுகளும் மனிதன் நேர்வழி நடக்கக்கூடிய அத்தகைய கோடுகளை சுட்டி காட்டக்கூடிய அடையாளங்களே என்று உலகிற்கு பறைசாற்றும் உத்தம சபையிலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து யாவருக்கும் யாம் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, மகோ நாராயணாய, மகா நாராயணாய, உயர் உன்னத மகா நாராயண பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து மகிழ்விக்க அற்புதமான மங்கள ஒளி ஓசை எழுப்பி மகிழ்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. உயர் உன்னத சபையை அற்புதமாக ஆட்கொண்டு அமர்ந்து அனந்த ரூபனாக இருந்து அனந்த மொழி பேசி அமர்ந்திட்ட அற்புதமான மகாவிஷ்ணுவின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியம் நிறைந்த அற்புத சபைதனிலே அருளாட்சி செய்கின்ற அற்புத பேராற்றலே பெருங்கருணை வடிவமே என திருவடி பணிந்து நாராயண பெருமானின் உள்ளிருந்து அகத்தியத்தை ஜெகத்தி.